ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது மகேந்திர சிங் dhoni அவர்கள் தன்னுடைய cricket வரலாற்றிலேயே முதல் முறையாக ரசிகர்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டிருக்காங்க. அது மட்டுமல்லாது தன்னுடைய கூலை இவங்க இழந்து தற்போது ரொம்ப கோவப்பட்டு ஆவேசத்தோடு பேசியிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். அதற்கு சிஎஸ்கேவுடைய டீமில் இருக்கக்கூடிய பிளேயர்ஸும் காரணம். அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். சிஎஸ்கே அணி தன்னுடைய ஆறாவது லீக் போட்டியில் தற்போது தன்னுடைய ஹோம் கிரவுண்டான சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் பார்த்தீங்கன்னா அஜிங்கியா ரஹானே அவர்கள் தலைமையிலான கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியை எதிர்கொண்டாங்க. இந்த போட்டியில் மகேந்திர சிங் dhoni அவர்கள் தான் சிஎஸ்கே அணிக்கு கேப்டனாக நியமிக்கப்பட்டு இருந்தாங்க. காரணம், கேப்டனாக இருந்த ruturaj gaikwad அவர்களுக்கு கை எல்போ பகுதியில் ஏற்பட்ட ஃப்ராக்சர் காரணத்தினால அவங்க தொடரை விட்டு வெளியேறிட்டாங்க. இதனைத் தொடர்ந்து அவருடைய இடத்துக்கு திரிபாதி அவர்களை நியமித்து தற்போது இந்த போட்டியில் முதல்ல பேட்டிங்க்கு களமிறங்கினாங்க சிஎஸ்கே. ஆரம்பத்தில் இருந்தே சிஎஸ்கேவுக்கு சாதகமாக எதுவுமே போகலை. ரச்சின் ரவீந்திரா 4 ரன்கள்லையும் டெவான் கான்வே 12 ரன்கள்லையும் ஆட்டமிழந்துட்டாங்க. இதில் திரிபாதி அவர்கள் 22 பந்துகளில் 16 ரன்களை எடுத்து ஆட்டமிழந்தாங்க. விஜய் சங்கர் 21 பந்துகளில் 2 பவுண்டரி 1 சிக்ஸரோடு 29 ரன்களை எடுத்தாங்க. சிவம் துபே 29 பந்துகளில் 31 ரன்களை எடுத்தாங்க. அஸ்வின் 1 ரன்லையும் ஜடேஜா தீபக் ஹூடா டக்கோட்டாயும் வெளியேறிட்டாங்க. எதிர்பார்க்கப்பட்ட dhoni 1 ரன்லையும் நூர் அகமது 1 ரன்லையும் ஆட்டமிழக்க சிஎஸ்கே அணி 20 ஓவர் முடிவுக்கு 9 விக்கெட் இழப்பிற்கு 103 ரன்களை மட்டுமே எடுத்தாங்க. இதில் கேகேஆர் அணி தரப்பில் சுனில் நரேன் 4 ஓவர்களை வீசி 13 ரன்களை மட்டுமே விட்டு கொடுத்து 3 விக்கெட்டுகளை கைப்பற்றினாங்க. வருண் சக்கரவர்த்தி 4 ஓவருக்கு 22 ரன்களை விட்டு கொடுத்து 2 விக்கெட்டையும், ஹர்ஷத் ராணா 4 ஓவருக்கு 16 ரன்களை விட்டு கொடுத்து 2 விக்கெட்டுகளையும் கைப்பற்றினாங்க. மோயின் அலி 4 ஓவருக்கு 20 ரன்களை விட்டு கொடுத்து 1 விக்கெட்டை கைப்பற்றினாங்க. வைபவ் அரோரா 4 ஓவருக்கு 31 ரன்களை விட்டு கொடுத்து 1 விக்கெட்டை கைப்பற்றிட்டாங்க. இதற்கு பிறகு 104 ரன்களை எடுத்தால் வெற்றி அப்படின்ற இலக்கை நோக்கி களமிறங்கின கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அப்படியே ஆப்போசிட்டாக ப்ளே பண்ணாங்க. டிகாக் அவர்கள் 16 பந்துகளில் 23 ரன்கள் விளாசி 3 சிக்ஸர்களை அடிச்சிருந்தாங்க. சுனில் நரேன் 18 பந்துகளில் 2 பவுண்டரி 5 சிக்ஸர்களோடு 44 ரன்களை எடுத்திருந்தாங்க. அஜிங்கியா ரஹானே 20 ரன்களையும் ரிங்கு சிங் 15 ரன்களையும் எடுத்து ஆட்டம் இழக்காமல் இருந்து இந்த போட்டியை 10.1 ஓவரிலே வெற்றிகரமாக சேஸ் பண்ணிட்டாங்க. இதன் மூலமாக சிஎஸ்கே அணி தன்னுடைய ஆறாவது லீக் போட்டியில் தற்போது 5வது தோல்வியை சந்திச்சிருக்காங்க. இதன் மூலமாக தற்போது புள்ளிப்பட்டியலில் 9வது இடத்துல இருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. போட்டி முடிஞ்சதுக்கப்புறம் பேசின மகேந்திர சிங் dhoni அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அணியில் எந்த மாதிரியான ஒரு காம்பினேஷனோட தற்போது பிளேயிங் லெவனை எடுத்தாலுமே அது எங்களுக்கு கை கொடுக்க மாட்டேங்குது. எல்லாமே கைமீறி போய்விட்டதாக நான் தற்போது நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா தற்போது எந்த ஒரு வீரருமே தங்களுடைய மிகச்சிறந்த செயல்பாட்டை வெளிப்படுத்துவது கிடையாது. மைதானத்துக்கு வந்த உடனே அவங்க அப்படியே தங்களுடைய திறமையை செயல்படுத்த மறந்துடுறாங்க. நெட்ஸில் விளையாடும்போது நல்ல ஃபார்மில் தெரியுறாங்க. ஆனால் ஆட்டத்துக்குள்ளே வந்ததுக்கப்புறம் அதை அவங்களால செயல்படுத்த முடியலை. இது எங்கே தப்பு நடக்குது அப்படிங்கிறத எங்களால் முழுமையாக கண்டுபிடிக்க முடியலை. அதனால தான் இந்த சீசன் தற்போது எங்களுக்கு ரொம்ப மோசமாக அமைஞ்சிருக்கு. இனி வரும் போட்டிகளில் நாங்கள் கம்பேக் கொடுப்பதற்கு முயற்சி பண்ணோம். அதே நேரத்தில் இனிமேலும் அடுத்தடுத்த போட்டிகளில் அணியில் விளையாடாத இளம் வீரர்களுக்கு வாய்ப்பு கொடுப்பதை நாங்கள் தற்போது முடிவு பண்ணியிருக்கோம். அதனால் இனி வரும் போட்டிகளில் எங்களுடைய அணிகளில் அதிகமான மாற்றங்கள் இருக்கும். அதில் எந்த ஒரு மாற்றமும் இருக்காது அப்படின்னு தற்போது dhoni அவர்கள் பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. இது சிஎஸ்கே ஃபேன்ஸுக்கு ஓரளவு நிம்மதி ஏற்படுத்தியிருக்கு. நீங்கள் தோத்தாலும் பரவாயில்ல, இளம் வீரர்களுக்கு வாய்ப்பு கொடுங்க, அவங்களாச்சும் தங்களுடைய திறமையை நிரூபிக்கட்டும் அப்படிங்கிறது சிஎஸ்கே ஃபேன்ஸுடைய கோரிக்கையாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.